ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். திருமணத்தில் சேர்க்கக்கூடாத சுக்கிரன் சனி நட்சத்திரங்கள். இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது நம்ம நட்சத்திர பொருத்தங்கள்லாம் பார்க்குறோம். இப்போ நட்சத்திர பொருத்தங்கள் வந்து எல்லாருக்குமே தெரியுது, எல்லோரும் பார்க்குறாங்க. இந்தந்த நட்சத்திரங்களை வந்து இந்த நட்சத்திரத்தோடு சேர்க்கக்கூடாது அப்படின்னு இந்த தசவித பொருத்தங்கள் 10 வித பொருத்தங்களை பார்க்குறாங்க. ஆனால் அதில் உள்ள சில இம்பார்ட்டண்டான முக்கியமான விஷயங்கள் யாரும் தெரியறது இல்லை. ஏன்னா இந்த திருமணத்தில் சேர்க்கக்கூடாத நட்சத்திரங்கள்னு சில இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இப்போ சுக்கிரன் சனி நட்சத்திரங்களை வந்து சேர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரங்கள் வந்து சனியோட நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் கூட பொருந்தாது. இந்த பொருந்தாத நட்சத்திரங்களை சேர்த்து வச்சா அந்த திருமணம் வந்து ரொம்ப பிரச்சனைக்கு தான் வரும். ஏன்னா திருமணத்தில் வந்து நிறைய பேர் நட்சத்திரங்களை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஜாதகத்தை மட்டும் பார்த்தா போதும், ஜாதகம் நல்லா இருந்தால் சேர்க்கலாம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து நட்சத்திரங்களை அதிகம் கணக்கில் எடுத்து திருமணத்தை நடத்தியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, நட்சத்திரங்கள் வழியாகவே உங்களுக்கு ஜாதகமே வேலை செய்யும். பொதுவாக வந்து இப்போ சுக்கிரனோட நட்சத்திரங்கள் எடுத்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரம். சனி பகவானோட நட்சத்திரங்கள் எடுத்திங்கன்னா பூசம், அதே போல் வந்து அனுசம், உத்திரட்டாதி, இந்த 3 நட்சத்திரமும் சனி பகவானோட நட்சத்திரம். ஏன் வந்து இதில் ரொம்ப சுக்கிரனோட நட்சத்திரத்தையும் சனியோட நட்சத்திரத்தையும் சேர்க்கக்கூடாதுன்னா, திருமணங்கிறது இரு மனசு வந்து பொருந்துறது தான். இரு மனசு தான் ரொம்ப பொருத்தம் இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து நட்சத்திரங்கள் வந்து சந்திரன் வழியாக அந்த இப்போ ராசிங்கிறது நம்ம ஜென்ம ராசிங்கிறது ஒரு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்கோ அதை தான் ராசின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் நிறைய வந்து இந்த திருமண பொருத்தம் பார்க்குற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த 10 வித பொருத்தங்களை பார்ப்பாங்க. இப்போ நிறைய பேர் அதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எவ்வளவு முக்கியம் திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ சுக்கிரனோட நட்சத்திரம் எடுத்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம். பொதுவாக சுக்கிரனோட குணங்கள் என்னென்னா ஆடம்பரத்தை விரும்பும், அதிக காமம் இருக்கும், அதே போல் பண விஷயங்களில் வந்து தாராளம் இருக்கும். இது எல்லாம் வந்து சனி பகவானோட நட்சத்திரங்களுக்கு ஆப்போசிட்டு.
சனி வந்து ஆடம்பரத்தை விரும்பாது, காமத்தையும் விரும்பாது. காமத்தை விரும்பாதுன்னா இப்போ சனி பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் காமமே இல்லாமல் இருப்பாங்களான்னு கேட்காதீங்க. அதுக்கு அர்த்தம் நான் என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு உள்ளார்ந்த அர்த்தத்தோடு தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த பண விஷயங்களில் வந்து சிக்கனமாக இருக்கிறது வந்து இந்த சனி பகவானோட நட்சத்திரம். இங்கே சுக்கிரனோட நட்சத்திரம் வந்து பண விஷயங்கள்ல தாராளம் காட்டும், ஆடம்பரத்தை விரும்பும், அதிகமாக செலவழிக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த நேர் எதிர் குணங்கள் வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு இருக்கும். இந்த நட்சத்திரங்களை கொண்டு போய் நம்ம இணைக்கும் போது அவங்களுக்கு மனம், இந்த மனசு ரெண்டு பேரோட குணமும் ஒத்து போகாது, ஏதோ ஒரு பிரச்சனை வரும். இப்போ இது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு நினைக்கலாம். பெரிய விஷயங்கள், பெரிய பாதிப்புகளை நல்லா நம்ம கவனித்து பார்த்தா தெரியும் பணங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்போ பணங்கிறது நிறைய திருமணங்களில் பார்த்திங்கன்னா வரதட்சணை பிரச்சனை வரும். இதுதான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். அப்போ பணங்கிறது ஏதோ ரெண்டு பேருக்கும் குடும்பம் நடத்துகிறப்ப செலவுக்கு அவங்க செலவு அதிகம் பண்ணுறாங்க, இவங்க குறைச்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. பணங்கிறதுக்கு வேறு வேறு அர்த்தங்கள் இருக்குது. பண விஷயங்களால திருமண வாழ்க்கை முறிவுக்கு வரதெல்லாம் டைவர்ஸ் ஆகிறது, பிரிஞ்சு இருக்கிறது, அதனால நிறைய கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வரதட்சணை பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சனி இணைவு வர அந்த நட்சத்திரங்களில் வரும். சரி, சுக்கிரன் சனி இணைவுனா இவ்வளோ தானே அப்படின்னு கேட்டுறாதீங்க. இப்போ சுக்கிரன்னா வந்து காமம் அதிகம் உள்ளவங்கன்னு சொல்கிறேன், சனி பகவான்னா காமத்தை விரும்பாதவர்னு சொல்கிறேன். அப்படி எப்படி பார்க்கணுன்னா, சுக்கிரன்னா வந்து எப்படின்னா ஒரு இந்த உலகில் வாழ்க்கையில் எல்லா விதம், அதாவது ஆண் வந்து பெண்ணை விரும்புகிறது, பெண் ஆணை விரும்புகிறது, இந்த மாதிரி குணங்கள் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கும். எதிர் பாலினத்தை வந்து விரும்பக்கூடியது. ஆனால் நம்ம சனி பகவான் நட்சத்திரத்தை பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை வந்து நம்ம நட்சத்திரங்களாக பார்க்கையில அலி நட்சத்திரம்னு சொல்லுவோம். ஏன் அலி நட்சத்திரம்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த சனி பகவான் வந்து வயதான ஒரு கேரக்டரை சொல்லக்கூடியது. சனின்னா வந்து வயதானவங்களை சொல்லக்கூடியது தான் அந்த சனியோட நட்சத்திரம். அப்போ வயதானவங்க வந்து அதிகம் செக்ஸ் உணர்வு இருக்காது, காம உணர்வு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி குணம்தான் வந்து இந்த சனி பகவானோட நட்சத்திரத்துக்கு இருக்கும். இது சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படிங்கிற சுக்கிரனுங்கன்னா இளமையை குறிக்கும், கன்னி பெண் சொல்லுவாங்க சுக்கிரனை. அதே இளமையாக இருக்க ஆண்களுக்கும் அந்த கன்னித்தன்மையாக இருக்க ஆண்களுக்கும் உள்ளதும் அந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அப்போ ஒரு வயதானவருக்கும் ஒரு இளமையாக இருக்கவங்களுக்கும் திருமணம் பண்ணி வச்ச மாதிரி ஆயிரும். 20 வயசு பையனுக்கு 60 வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி, 70 வயசு ஆணுக்கு 20 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி இந்த நட்சத்திரங்களை சுக்கிரன் சனி நட்சத்திரத்தை சேர்த்தா இதுதான் அவங்களுக்கு வந்து பலனாக வரும். இது வந்து திருமண வாழ்க்கைக்கு ஒத்து வருமா அப்படின்னு பாருங்கள். அதே போல் அதிக ஆடம்பரத்தை விரும்பக்கூடியது சுக்கிரனோட நட்சத்திரம். ஆனால் சனியோட நட்சத்திரம் பாருங்கள், ஆடம்பரத்தை வெறுக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்க எவ்வளோ எளிமையாக இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. அவங்க பணக்காரங்க எளிமையாக இருக்கிறது அவங்களுடைய தியாக மனப்பான்மை கிடையாது. அவங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அவங்கள்ட்ட எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தா ரொம்ப ஏழ்மையாக இருக்கிற மாதிரி தெரிவாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழையாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஆடம்பரமாக பணக்கார தோரணை தெரியும். அது என்னென்னா அவங்கள்ட்ட சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி குணங்கள் இருக்கிறவங்க எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? இந்த மாதிரி நேர் எதிர் குணமாக அமைஞ்சிரும். அப்போ குடும்பத்தில் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், சண்டை பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆசை, அந்த களவுன்னா வந்து உங்களுக்கு அடுத்து இந்த பாதிப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தங்கள்ட்டேருந்து ஒருத்தங்க ஒரு விஷயத்தை மறைக்கிறது, இந்த மாதிரி குணம் அவங்கள்ட்ட வந்துடும், தானால் வந்துடும். அப்போ வந்து இந்த சுக்கிரன் சனி நட்சத்திரங்களுக்கு 2 பேரில் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப கோபமோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்போ குடும்பம் பிரிகிற மாதிரி வரும். திருமண வாழ்க்கை வந்து பிரிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கைங்கிறது பிடிக்காமையே போயிடும். திருமணங்கிறது ஒரு கஷ்டம், வாழ்க்கை நடத்துகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த சுக்கிரன் சனி நட்சத்திரங்கள் வந்து இணைக்கவே முடியாது. அந்த மாதிரி சுக்கிரன் சனி நட்சத்திரங்களில் வந்து இணைச்சிருந்தால், நான் சொல்கிறது பரணி, பூரம், பூராடம், இதே போல் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களை இணைச்சு அவங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அதில் ஒரே ஒரு விஷயம் இருக்கும். அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு 2ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனசன குடும்பஸ்தானத்துக்கு வந்து குரு பகவானுடைய 3 பார்வையில் ஏதாவது ஒரு பார்வை வந்து அங்கே இருக்கும். அப்போ தான் அவங்க வந்து குடும்பம் கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க, பிரியாமல் இருப்பாங்க. இல்லைன்னா 90% பேர் வந்து பிரிஞ்சு தான் இருக்காங்க. இந்த சுக்கிரன் சனி நட்சத்திரங்களை வந்து பொருத்தம் பார்க்கும்போது பார்க்காம இந்த மாதிரி சேர்க்கும்போது நிச்சயம் பிரிஞ்சு தான் இருக்காங்க. இது வந்து பஞ்சாங்கத்தில் ரஜ்ஜுல இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். ரஜ்ஜு பொருத்தம் வரும்போது இதில் சுக்கிர நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம், அதே போல் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இது வந்து எப்படி போட்டிருப்பாங்கன்னா ரஜ்ஜு பொருத்தத்தில் இது வந்து ரஜ்ஜு தட்டுன்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு பலன் என்னென்னா திரவிய நாசம்னு போட்டிருப்பாங்க. திரவியனா பொருள் நாசம். ஆனால் இது வந்து இன்னொன்று சொல்லலாம், தொடை ரஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. தொடைனா வந்து இந்த ரெண்டு பேரும் சண்டை போடும்போது தொடையை தான் தட்டிக்குவாங்க. அந்த தொடை ரஜ்ஜு தான் இது. அப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை வருங்கிறது அர்த்தம். நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தொடை பகுதியை குறிக்கிறது வந்து தனுசு ராசியாக வரும். அந்த தனுசு ராசியில் தான் மகாபாரத போரே நடந்தது, சண்டை. அதனால தான் இந்த சுக்கிரன் சனி நட்சத்திரங்கள் சேர்த்தா கண்டிப்பாக அங்கே சண்டை வரும், பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்கிறது. இது சில பேருக்கு வந்து இப்போ பிறந்த நட்சத்திரம் வந்து சுக்கிரன் நட்சத்திரம் ஆணாக இருக்கலாம், அதே போல் சனி நட்சத்திரம் பெண்ணாக இருக்கலாம், இல்லை சனியோட நட்சத்திரத்தில் பெண் பிறந்திருக்கலாம், இல்லை சுக்கிரன் நட்சத்திரத்தில் ஆண்கள் இருக்கலாம். இந்த இதை வந்து தான் நம்ம இணைக்கக்கூடாதுன்னு கிடையாது. ஜாதகத்தில் இன்னொரு விஷயமும் இருக்குது, லக்ன புள்ளியும் பார்க்கணும். லக்ன புள்ளியும் ஒருத்தருக்கு சுக்கிரன் ஆணுக்கு சுக்கிரனாக இருந்து பெண்ணுக்கு சனியோட நட்சத்திரமாக இருந்து, இதே போல் சனிக்கு பெண்ணுக்கு சுக்கிரனோட நட்சத்திரமாக லக்ன புள்ளி இருந்து ஆணுக்கு வந்து சனியோட நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்துடும். இதே மாதிரி ஒருத்தரோட ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் அதிக கிரகங்கள் உட்காந்துருக்கிறது, பெண்ணோட நட்சத்திரத்தில் சனியோட நட்சத்திரங்களில் அதிக கிரகங்கள் இருக்கிறது. இதுலேயும் இந்த குணம் தான் இருக்கும். இது அப்படியே பார்த்துக்க வேண்டியதான். இது வந்து ரொம்ப ஒரு திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது. இந்த மாதிரி பார்க்காம போகிறப்ப தான் பல விபரீத விஷயங்கள் நம்ம அதிகமாக வந்து நியூஸ்லலாம் கேட்குறோம். இந்த மாதிரி பிரச்சனைகள் திருமணம் முடிஞ்ச பிறகு இப்படிலாம் நடந்துருச்சு, இவ்வளவு பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதெல்லாம் கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து இருக்கும். இதெல்லாம் பல ஆயிரங்கள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் 1000 வருஷத்துக்கு முன்னால் பஞ்சாங்கத்தில் ரஜ்ஜு பொருத்தத்திலேயே குறித்து வச்சுருக்காங்க. அந்த 10 வித பொருத்தங்கள்லையும் பல விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ரஜ்ஜு பொருத்தங்களில் வந்து தொடை ரஜ்ஜு அப்படின்னு கொடுத்துட்றாங்க.
அதுக்கு அர்த்தம் வந்து திரவிய நாசம்னு போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்தில். ஆனால் அதுக்கான அர்த்தத்தை தான் நான் இந்த விஷயத்தில் சொல்கிறேன். இது நானாக புதுசாக கண்டுபிடிச்சதில்லை. அதோட அர்த்தம் தெரியாமல் இருக்கவங்களுக்கு இந்த விஷயங்களை நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இது போல் திருமண விஷயங்களுக்கு பொருத்தம் பஞ்சாங்கத்தில் இருக்கிறதுக்கும் நான் அதுக்கான அர்த்தத்தையும் இன்னும் வரக்கூடிய பல பதிவுகளில் இதே மாதிரி நான் திருமண விஷயங்களை பற்றி சொல்லிகிட்டே வரேன். இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.